ஃப்ரீயாகவே ஆரி கிளாஸ் எடுக்கிறோம். ஆனால் என்னட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸ் இப்படி சொல்லுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை.
ஹாய் மேம், என் பேர் தேவதர்ஷினி. நான் சேலத்தில் இருக்கேன். நான் வந்து யூடியூப்பில் வந்து பேங்கிள் கிளாஸ்க்காக தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அப்போ உங்கள் நம்பர் அதில் இருந்தனால நான் அதுக்கு கான்டாக்ட் பண்ணேன். அப்போ தான் எனக்கு ஆரி ஒர்க் கிளாஸ் டீட்டெயில்ஸ் பற்றி மேம் சென்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் எனக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்தனால நான் சேர்ந்தேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் நேரில் ஒருத்தவங்ககிட்ட போய் கற்றுக்கிட்டேன் அதிக ஃபீஸ் கொடுத்து. அவங்க வந்து எனக்கு சரியாக சொல்லித் தரல. த்ரெட் ஒர்க்லாம் எப்படி பண்ணுறது, ஸ்டோன் ஒர்க்லாம் எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு ஃபுல்லாக சொல்லித் தரல. அதனால வந்து நான் மறுபடியும் ஆன்லைனில் மேம் ஃப்ரீ கிளாஸ் போட்டிருக்கதை பார்த்து கற்றுக்கிட்டேன். மேம் சொல்லித்தரது வந்து எனக்கு நீட்டாக புரிஞ்சுது. நேரில் அவங்க சொல்லித்தரதை விட எனக்கு மேம் வீடியோவில் சொல்லித்தரது வந்து எனக்கு புரிஞ்சுது. நான் ஒவ்வொரு ஒர்க்கும் நீட்டாக பண்ணியிருந்தேன். மேமும் சரி, மேம் வச்சுருக்க ஸ்டாஃப்ஸும் சரி, நான் பண்ண ஒவ்வொரு ஒர்க்குக்கும் நல்லா ரிப்ளை பண்ணி கரெக்ஷன் பண்ணாங்க. அது எனக்கு நான் மோட்டிவேஷனாக இருந்துச்சு. அதனால எனக்கு இந்த கிளாஸ் முடிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருந்துச்சு. நான் அடுத்தது வந்து அட்வான்ஸ் லெவல் கிளாஸ்க்கும் வந்து பே பண்ணி ஜாயின் பண்ணியிருக்கேன். Thank you ma'am. நான் இப்போ நல்லா ஏர்ன் பண்ணிகிட்ருக்கேன் உங்களால் தான். Thank you SB Aari Creatives.
இப்போ புரியுதா எங்கள் கிளாஸ் எவ்வளோ ஒர்த்துன்னு? நீங்களும் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கணும்னா ஃபாலோ பண்ணிவிட்டு ஆரின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இவங்கள மாதிரி நீங்களும் வீட்டிலேருந்தே பிஸ்னஸ் பண்ணலாம். மிஸ் பண்ணிடாதீங்க.